நமச்சிவாய. இந்த தீபத் திருநாள் அன்று இந்த திருவண்ணாமலையிலிருந்து அண்ணாமலையார் அருளோடு உங்களோடு உரையாற்றக்கூடிய இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணாமலையாருக்கு நன்றியோடு, இந்த அண்ணாமலையின் சூட்சமம் என்று ஒன்று இருக்கிறது. உலகத்தில் வேறு எங்கும் கிடைக்காத ஒரு சூட்சமமே இந்த திருவண்ணாமலை. அப்படி என்னங்க உலகத்திலே கிடைக்காத ஒரு சூட்சமம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லா கோயில்கள் எல்லாமே இருக்குது. அந்த கோயில்களில் அந்த கருவறையில் இருக்க மூலவர் தான் நமக்கு இறைவனாக நம்ம எல்லாம் வழிபடுறோம். ஆனால் இங்கே திருவண்ணாமலையில் இந்த மலையே சிவம், இந்த மலை முழுவதுமே சிவம். அப்போ நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வாசல் நின்று கோயிலுக்குள்ளே போய் அந்த கருவறையிட்ட போய் நிற்கும் போது அந்த கருவறையை கொஞ்ச நேரம் நம்ம அந்த கருவறையில் இருக்க சாமியை ஒரு கொஞ்ச நேரம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற அந்த திருப்தி, நமக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம், அந்த கருவறையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பூவு, அந்த கருவறையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தீர்த்தம், அந்த கருவறையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு உணவோ ஏதோ பிரசாதம் இப்படின்றது வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி அளிக்குதுன்னா, இந்த அண்ணாமலையை நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் தூரம்லேருந்து இந்த மலை உங்கள் கண்ணுக்கு தெரியுதோ அப்போ இருந்தே உங்களுக்கு இறைவனுடைய தரிசனம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் அந்த இறைவனின் திருமேனியிலேயே நீங்கள் படுப்பது, உட்காருவது, நடப்பது எல்லாமே அந்த இறைவனின் திருமேனியிலேயே நடக்குது. இன்னும் நீங்கள் சுவாசிக்கிற காற்றை எடுத்துட்டீங்கன்னா இந்த அண்ணாமலையார் மேலே பட்டு வர்ற காற்றைத்தான் நீங்கள் சுவாசிக்கிறீங்க. அதே மாதிரி அந்த சுவாசமாக உள்ள நுழையக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ள இருந்து வெளியேற்றக்கூடிய, நம்ம வந்து வெளியேற்றக்கூடிய அந்த கெட்ட வாயுகள் அப்படிங்கிறத இறைவன் எடுத்துக்கிட்டு இறைவனது தன்மையை தனது சுவாசமாக நமக்குள்ள கொடுக்கிறார். இங்கு இந்த மலையின் அடிவாரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அவ்வளவு தண்ணீரும் அவனது அருளாற்றல் நிறைந்த தண்ணீராக இருப்பதினால் அவ்வளவுமே தீர்த்தமாகிறது. அந்த தீர்த்தத்தை தான் குளிக்கிறீங்க, அந்த தீர்த்தத்தை தான் குடிக்கிறீங்க, அந்த தீர்த்தத்துல சமைச்ச உணவைத்தான் நீங்க சாப்பிட்றீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க கேட்கக்கூடிய ஓசைகள் எல்லாமே அவனது அதிர்வலையோடு கலந்து வரும் ஓசைகள். அது என்ன ஓசையா இருந்தாலும் சரி, என்ன ஒரு மொழியா இருந்தாலும் சரி, அது அந்த ஓசை இந்த இவ்வளவு பெரிய மலையிலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வலையிலிருந்து அந்த ஓசை அதோடு கலந்து நம் காதுக்கு வரும்போது இந்த காதுக்குள்ளும் அண்ணாமலையாரே நுழைகிறார். கண் நிறைந்த காட்சி, எங்கிருந்து பார்த்தாலும் மலை, இவ்வளோ பெரிய மலை, இவ்வளோ பெரிய திருமேனி. இந்த திருமேனி மேல இருந்து வரக்கூடிய நம்ம கண்ணுக்கு எவ்வளோ தூரம் எட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் பார்க்கலாம். விண்ணும் மண்ணுமாக நம்ம தெரிஞ்ச மலை, அந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த விண் எல்லாமே அந்த சிவமாகத்தான் இருக்கிறது.
அடுத்து சுவைக்கக்கூடிய உணவு, சுவைக்கக்கூடிய உணவு எல்லாமே இங்கு முதல்ல அந்த அது வேகக்கூடிய வேகும் போது வரக்கூடிய அந்த ஆவி வந்து அண்ணாமலையாருக்கு நைவேத்தியம் ஆயிருது. அது தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க ரூமுக்குள்ள வச்சோ பூட்டியோ செஞ்சா கூட அவனது அடிநிலையில் சமைக்கக்கூடிய அத்தனையும் அவனது பிரசாதமாக மாறிவிடுகிறது. அப்போது ஒரு கோயில்ல கொஞ்சோண்டு பிரசாதம் கிடைச்சு கொஞ்ச நேரம் கண்ணில் பார்த்து கொஞ்ச நேரம் அந்த கோயில்ல கிடைக்கிறத வாங்குறது நம்மளுக்கு சந்தோஷம்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம இருக்கிற வரைக்கும் அவன் கூடயே இருந்து அவனையே அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த உலகத்துல வேற எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு சொல்லுங்க. இதுதான் அண்ணாமலையின் மிகப்பெரிய ரகசியம். அண்ணாமலைக்கு வர்றாங்க, கோயிலுக்குள்ள போறோம், சாமியை பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன உணர்வுனா, இந்த பேரின்பம் அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய மலையை எப்பொழுதும் ரசித்து அதனுடைய ஒவ்வொரு அதிர்வலையும் உள்வாங்கி உள்வாங்கி நம்ம அனுபவிக்கும் போது உலகத்தில் வேறு எங்கும் கிடைக்காத அனைத்தும் இங்கே அண்ணாமலையில் நமக்கு கிடைக்குது. அதுவும் அண்ணாமலையாரோடையே நம்ம இருக்கிறோம், அண்ணாமலை மேலேயே இருக்கிறோம், அண்ணாமலையோடையே வாழ்கிறோம், அண்ணாமலையே சுவாசிக்கிறோம், அண்ணாமலையே குடிக்கிறோம், அண்ணாமலையவே கேட்கிறோம், அண்ணாமலையே ருசிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய உணர்வு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மேலோங்கும். அதனால் அண்ணாமலையை வழிபடுறேன்னு சொல்கிறத விட இதையெல்லாம் உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படி ஆழ்ந்து உள்வாங்கி அனுபவித்து பாருங்கள். அண்ணாமலை உங்களுள் நிறைந்து உங்களுள் இருக்க வேண்டி வெளியேற வேண்டியதை எல்லாம் வெளியேற்றி அவனே உங்களுள் முழுவதுமாக நிறையக்கூடிய அற்புத நாளான இந்த தீபத் திருநாள் அன்று உங்களோடு இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்வதில் அவன் அருளுக்கு நன்றி கூறி நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.